அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் பல தலைமுறை அப்படிங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை நமக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்திற்கும் பயன்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். வாழ்வில் சாதித்த, சரித்திரம் படைத்த, வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சாதனை மனிதர்களுடைய வாழ்வில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை நான் அவங்க வாழ்க்கையிலிருந்து, அதாவது பிறருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் நமக்கு பாடம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சாதனையாளர் யார் அப்படின்னா எம்கே தியாகராஜ பாகவதர். எம்கே அப்படின்னா மாயவரம் கிருஷ்ணசாமி தியாகராஜர். பாகவதர் அப்படிங்கிற அந்த பேரானது அவர் வாங்கிய பட்டம். அதாவது நடிப்பிலும் இசையிலும் தன்னுடைய குரல் இனிமையால் காந்தம் மாதிரி எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்தவர். தமிழகத்தின் முதல் சூப்பர் ஸ்டார் என்கின்ற பட்டத்திற்கு சொந்தக்காரர், முதல் நட்சத்திர அந்தஸ்து பெற்றவர். இவர் வந்து சினிமாவில் இருக்கிற காலகட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்தில் இவர் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கிறார். எப்படின்னா தங்கத்தட்டில் கூட சாப்பிட்ருக்கிறாரு. இவரை பற்றி கவிஞர் சுரதா அவர்கள் சொல்கிறாரு, தியாகராஜ பாகவதர் அவர் அவரை பார்க்க நான் போகும்போது அவர் வீட்டில் தங்கத்தட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருப்பார். அதாவது நூற்றி பத்து பவுன் தங்கத்தட்டு, அதில் தான் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு புகழின் உச்சியில் இருந்தவர் தியாகராஜ பாகவதர். அவர் மொத்தம் நடித்த படங்கள் பதினைந்து. அவர் நடித்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த பவளக்கொடி அப்படிங்கிற திரைப்படம். அவர் நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வெளிவந்த சிவகாமி அப்படிங்கிற திரைப்படம். இப்போ எம்கே தியாகராஜ பாகவதர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி மாயவரத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். இப்போ அவர் பீக்கில் இருக்கும்போது சினி அதாவது சினிமானாவே நம்ம தமிழ்நாட்டில் இப்பயே இப்படி இருக்கிறாங்கன்னா, அப்போ அதாவது இப்போ டெக்னாலஜி எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு நடிகர் ஒரு இடத்துல காட்சி அவர் பொம்மை மாதிரி நிற்க வச்சு கூட கிராஃபிக்ஸில் கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஒரு நடிகர் எழுபது வயசு ஆயிடுச்சு, அவர் இன்னும் பறந்து பறந்து அடிக்கிறாரு. அது வந்து இன்னும் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய இளைஞர்கள் அபூர்வமாக ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதாவது எழுபது வயசு நடித்த நடிகர் அது வந்து இப்போ போலி தான், அது வந்து கிராஃபிக்ஸ் தான். ஆனால் அதை வந்து ஆஹா ஓஹோன்னு ஒரு பிரமிப்பாக ஆச்சரியமாக இன்றைக்கி பார்க்குறாங்க. கிராஃபிக்ஸ் காட்சிகளை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. எந்தவித ஒரு கிராஃபிக்ஸ் இல்லாமல் அந்த காலகட்டத்தில், அதாவது சினிமா எப்படி வந்தது அப்படிங்கிற காலகட்டத்தில் இப்போ முதல் முதல்ல ரயில் வரும்போது அந்த காலகட்டத்தில் ரயிலை பார்த்து ஓடுனவங்கெல்லாம் இருந்துக்கிறாங்க. அதே மாதிரி சினிமாவை வந்து அதிகம், அதாவது எங்கே இருந்தாலும் பல மைல் தூரம் இருந்து வந்து இந்த சினிமாவை பார்த்துருக்குறாங்க. அப்படி இவர் நடித்த ஒரு திரைப்படம் தான் ஹரிதாஸ் அப்படிங்கிற திரைப்படம். மன்மத லீலையை வென்றவர் உண்டோ அப்படிங்கிற அந்த பாட்டு. இவருடைய படத்தில் பாபநாசம் சிவா அவர்கள் பாட்டு எழுதுவார். இப்போ அந்த ஹரிதாஸ் அப்படிங்கிற திரைப்படம் சென்னையில் பிராட்வேல தொடர்ந்து மூன்று வருடங்கள், அதாவது மூன்று தீபாவளியை கண்ட திரைப்படம் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கு. இப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் கரகாட்டக்காரன் திரைப்படம் ஒரு வருடம் ஓடி, அதாவது மதுரையில் ஒரு வருடம் ஓடி சாதனை படைச்சது. அந்த மாதிரி அந்த காலத்தில் முதல் மூன்று தீபாவளி கண்ட திரைப்படம், மூன்று ஆண்டுகள் ஓடிய திரைப்படம் எதுன்னா எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த ஹரிதாஸ் அப்படிங்கிற இந்த திரைப்படம். இப்போ கவிஞர் சுரதா ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த அளவுக்கு புகழின் உச்சத்தில் இருந்தவர். அவர்கிட்ட ஒரு ரூபா கிடைச்சதுன்னா தியாகராஜ பாகவதர் வந்து ஆப்பிள் வாங்கி சாப்பிடுவார். இதே பியு சின்னப்பா இவங்கெல்லாம் வந்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நான் எதுக்கு கம்பேரிசன் எதுக்கு அவர் சொன்னார்னா, அந்த உச்சத்தில் இருந்தவர் எது எடுத்தாலும் காஸ்ட்லி காஸ்ட்லி காஸ்ட்லி, அந்த மாதிரி ஏறுனா ஃப்ளைட்டு இறங்குனா ஃப்ளைட்டுங்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் இவர் உச்சத்தில் இருந்தார். இவர் எம்கே தியாகராஜ பாகவதர் நடித்த அந்த நாடகத்தை பார்க்கும்போது கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியிருக்கு. சேலத்தில் நாடகம் நடிச்சிட்டு இருக்கும்போது மழை வந்து பெய்யுது. மழை பெய்யும் போது அந்த மக்கள் அன்றைய காலகட்டத்தில் யாருமே அந்த இடத்த விட்டு நகரலை. அந்த நாடகம் முடிகிற வரைக்கும் மழை பெஞ்சா பெஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லி அவர் நாடகத்தை எங்கேயும் ஓடாமல் சிதறாமல் நாடகத்தை ரசிச்சுக்கிறாங்க, மழையிலே நின்று ரசிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஈரோட்டில் நாடகம் நடிக்கும்போது மின்சாரம் தாக்கி ஒருத்தர் உயிரிழந்துட்டார், அதாவது டெத் ஆகிட்டாராம். ஆனால் அப்பயும் அதை வந்து அதாவது இவருடைய நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. எம்கே தியாகராஜ பாகவதருடைய நாடகத்துக்கு ஃபஸ்ட்டு இவர் நாடகம், ஏன்னா அவர் புகழின் உச்சியில் இருந்தார். அவரை பார்க்க வந்து ம மக்கள் வந்து கூடுற கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸாக இருந்துக்கிறாரு. ஒரு டெத்தை கூட பொருட்படுத்தாமல் அவர் அவருடைய நாடகத்தை அன்றைய காலகட்ட மக்கள் அந்த அளவுக்கு இவர் காந்தமாக கவர்ந்து இழுத்தார். அவருடைய குரல் இனிமை, அவருடைய நடிப்பு, அந்த பேசிக்கலி அவர் வந்து கர்நாடக இசையை முறைப்படியே கற்றவர். இன்றைய காலகட்டத்தில் இனிமா இன்னி இருக்கிற சினிமா உலகில் பேசுகிறத ஒருத்தர், பாடுறத ஒருத்தர், இவர் வந்து சும்மா ஆக்டிங் கொடுத்தா போதும், பின்னாடி டப்பிங் வந்து கிடைச்சிரும். இப்போ பேன் இந்தியா படமெல்லாம் இப்போ வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து அவர் எந்த மொழி நடிகராக இருந்தாலும் எந்த மொழி நடிகையாக இருந்தாலும் வாயை மட்டும் அசைச்சா போதும், பின்னாடி இருந்து டப்பிங் கொடுத்துருவாங்க இன்றைக்கி. ஆனால் அன்றைக்கி அப்படி கிடையாது. இவராக வந்து அந்த பாட்டை ஒரிஜினலாகவே, ஏன்னா அன்றைக்கி ரீடேக் கிடையாது, ஒரு ரெக்கார்டிங், அதாவது டெக்னாலஜி கிடையாது. அப்போ ஒரு பாட்டு பாடினாலோ ஒரு நடிப்பு வசனம் அப்படின்னாவே அதை நம்ம முறைப்படி கற்றுக்கிட்டு அதை மறக்காமல் தன்னுடைய திறமையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த மாதிரி இந்த அவர் புகழின் உச்சியில் இருக்கும்போது ஆச்சரியமான விஷயம், அவர் புகழின் உச்சியில் இருக்கும்போது திருச்சியில் அவருடைய ரசிகர் மன்றம் ஒரு விழா, நாடக விழா ஏற்பாடு செஞ்சுருக்கு. அப்போ அவர் போகும்போது வரும்போது கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போ அவர் அடிக்கடி திருச்சி போக வர இருக்கும்போது அன்றைய காலகட்டத்தில் ரயில்வே ரயில்வேல வந்து திருச்சியில் தியாகராஜ பாகவதர் வந்து வந்து போகிறதுக்காக ஒரு ரயில்வே ஸ்டேஷனே உருவாகி இருக்கிறாங்களாம். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான தகவலாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு நடிகருக்காக ஒரு ர ரயில்வே ஸ்டேஷனையே உருவாக்கி அவர் வந்து போகிறதுக்கு ஏதுவாக அந்த ரயில் நிலையத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி புகழின் உச்சியில் இருந்தவர் ஒரு கொலை வழக்குக்காக சிறை சென்றார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை தரம், அதாவது தலைகீழாக மாறிடுச்சு. இப்படி எப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு விவேக் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சு. சிறைக்கு சென்று வந்தவர் அவர் நடித்த மறுபடியும் படங்களெல்லாம் சரியாக போகலை, எல்லாமே யாருமே கூட்டம் வரல. ஓஹோன்னு இருந்தவர் நொ நொடிஞ்சு வேதனையில், விரக்தியில், வறுமையில் இறந்தார். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர் கடைசியில் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இறந்துருக்கிறாரு. இதுதான் அவருடைய வரலாறு. மொத்தத்தில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம், ஏற்ற இறக்கம், நா லாபம் நஷ்டம் இதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் வெற்றி தோல்வி என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம் மாதிரி, ஒரு நதியில் இரண்டு கரை மாதிரி, ஒரு நாளில் இரண்டு பொழுது மாதிரி, பகல் இரவு மாதிரி மனித வாழ்வில் வெற்றியும் தோல்வியும். அதனால் நம்ம நம்ம வந்து நான் சொல்கிற இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னென்னா, துன்பம் வரும்போது துவளக்கூடாது, இன்பம் வரும்போது துள்ளக்கூடாது, வசதி வரும்போது ஆடக்கூடாது, வறுமை வரும்போது வாடக்கூடாது, ஓடக்கூடாது, நஷ்டம் வரும்போது தயங்கக்கூடாது, லாபம் வரும்போது மயங்கக்கூடாது. மொத்தத்தில் வா வாழ்க்கையில் வெற்றி வரும்போது அலம்பல் இருக்கக்கூடாது, தோல்வி வரும்போது புலம்பலும் இருக்கக்கூடாது. இதுதான் இன்றைய நம்பிக்கை தத்துவம். நீங்கள் வந்து வெற்றி தோல்வியை வந்து சரிசமமாக எடுத்துக்காங்க. இன்றைக்கி வெற்றினா நாளைக்கு தோல்வி இருக்குது, அல்டர்னேட்டிவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சைக்கிள் நம்ம பெடல் போடுற மாதிரி இப்படி மிதிச்சுக்கிட்டே ஒரு பெடல் மேலே போச்சுன்னா ஒரு பெடல் கீழே வரும், ஒரு பெடல் கீழே வந்துச்சுன்னா ஒரு பெடல் மேலே போகும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வெற்றி தோல்வி மாறி மாறி வரும். அதனால் நம்ம வெற்றி வருதுன்னு நம்ம ஒரேடியாகவும் கொண்டாடக்கூடாது, தோல்வி வருது அப்படின்னு சொல்லி மூளையில் போய் முடங்கவும் கூடாது. எப்பயுமே எதையுமே சம கண்ணோட்டத்தோடு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தியாகராஜ பாகவதருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுகிற தத்துவம் என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பை நம்ம தக்க வைத்து வெற்றியை நோக்கி மட்டுமே போகணும். அதாவது அவர் கொலை வழக்குக்கு போகாமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் இன்னும் பல படி மேலே போயிருப்பார். ஒரு நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு. அந்த மாதிரி இந்த கொலை வழக்கை அவர் சந்திக்காமல் இருந்திருந்தால் அவருடைய வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக இருந்திருக்கும். கொலை வழக்கில் அவர் சிறை சென்றதுனால அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகிவிட்டது. அதனால் இந்த பதிவை பார்க்குற நீங்களும் உங்களுடைய, அதாவது ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒழுக்கத்தின் வழியில் அறத்தின் வழியில் நீங்களும் செல்லணும். இறுதியாக இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டம், இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரும். நம்ம இரண்டையுமே வந்து ஒரே கண்ணோட்டத்தோடு தான் பார்க்கணும். தோல்வி வரும்போது தோண்டு போய் நம்ம மூலையில் உட்காரக்கூடாது. வெற்றி வரும்போது துள்ளி குதித்து நம்ம போய் ஆஹா நான் தான் நான் தான்னு நம்ம தம்பட்டம் அடிக்கக்கூடாது. வெற்றி தோல்வி, லாப நஷ்டம், ஏற்ற இறக்கம், இன்ப துன்பங்கள் எல்லாமே நம்ம நடுநிலையாக எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.